Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு. என்னடா இந்த வாரம் ப்ரோமோ ரிலீஸே ஆகல, சாட்டர்டே சண்டேலாம் சண்டேலாம் ரிலீஸ் ஆயிருக்குமே அப்படின்னு பார்த்தோம்னா சண்டே ரிலீஸ் ஆகல. சரி நேற்றுனாச்சும் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தா நேற்று ரிலீஸ் ஆகல, இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்னப்பா அந்த ப்ரோமோவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி வந்து காவியாவை எப்படியாவது வந்து ஃபோர்ஸ் பண்ணி அமுச்சு வச்சிடலாம், ஸ்ருதியை வந்து அவ கூட அமுச்சு வச்சிட்டோம்னா அந்த வீட்டில் வந்து ஒரு பிரளயமே நடக்கும், அந்த வீடே துண்டாயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தா. ஆனால் அது நடக்கலை அப்படிங்கிறதுனால வந்து சரி வேற ஏதாவது பண்ணுவோம், வேற ரூட்டை பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி அவள் அப்படியே திரும்பி வந்து அஜய் அஞ்சலி சைடு போனால் அங்கே வந்து இன்ஃபர்மேஷன் ஒன்று கிடச்சிருக்குதுப்பா. அஞ்சலியை வந்து யாரோ அப்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து எப்படி கிடச்சிது அப்படிங்கிறது தெரியல. அவள் வந்து கண்டுபிடிச்சிட்டா. கண்டுபிடிச்சி ரிப்போர்ட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து அந்த நியூஸை லீக் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்க வீட்டு முன்னாடி வந்து கும்பலாக நின்று ரிப்போர்ட்டர்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்படி ஒரு விஷயம் வந்து வெளியே போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அஞ்சலி அழ ஆரம்பிச்சிட்றா. அவள் அழுத உடனே வந்து என்னடா அழுகுறா உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆமாண்ணே அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ குடும்பமே வந்து உடஞ்சி போய் நிற்கிறாங்க இந்த ப்ரோமோவில். அதான் நடந்தது. இனி நிகழப்போகுது என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க்கோட முடிச்சாங்க அப்படின்னு இருக்க. ஸோ எப்படி இருக்க போகுது எபிசோட்ஸ், வர எபிசோட்ஸ் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ப்ரோமோ பற்றி, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான் இவ இப்படி தான் பண்ண போகிறா அப்படிங்கிறது. ஆனால் வந்து பண்ணிட்டா எப்போ பண்ணவா எப்படி பண்ணுவா அப்படிங்கிறது தெரியாமல் வந்து பண்ணிட்டா அப்படிங்கிறது. அதே மாதிரி இப்பயும் தெரில இந்த ப்ரோமோ எப்படி பார்த்தோம்னா வந்து எப்படி கண்டுபிடிச்சா அப்படிங்கிறது வந்து தெரியவே இல்லை. வெயிட் பண்ணி பார்த்துடலாம், எபிசோடில் அது தெரியும் நாளைக்கு அப்படிங்கிறதா தெரியுது. வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. ஸோ இந்த ப்ரோமோ பார்த்தீங்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.